எல்லாருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். பொதுவாக புலவரையா, உங்கள் புதுசாக ஒன்றும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ பொதுவாக நான் பேசி எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபு கேட்க மாட்டான், என் பையன் கேட்க மாட்டான், எங்கள் வீட்டில் இருக்கிற யாருமே கேட்க மாட்டாங்க. அப்படி யாருமே என் பேச்சை கேட்க மாட்டாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு 150 பேரை கூட்டி வச்சு என்னையும் ஒரு பேச்சாளர்னு சொல்லி நீ பேசுகிற நாங்கள்லாம் கேட்குறோம் அப்படின்னு ஒரு சபையை ஏற்படுத்தின கல்யாண நகர் அசோசியேஷனுக்கு ரொம்ப நன்றி. ஆமாம், அவங்க ஜெயஸ்ரீ அம்மா ரொம்ப அழகாக சொன்னாங்க. சதாசிவம் டக்குன்னு என் மேலே கையை வச்சார். என்ன உடம்பெல்லாம் ஜில்லாயிட்டு சேகரன், சுகரான்னார். சுகர்லாம் இல்லை, ஜெயஸ்ரீ அம்மா இங்கேயே இந்த பேச்சு பேசுதே, இது வீட்டில் என்ன பேச்சு பேசுமோ? அப்போ சதாசிவம் சொன்னார், அப்படியெல்லாம் இல்லை, அவர் வீட்டுக்காரர் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பார். எப்படின்னா இந்த அம்மா தான் வீட்லேயே இருக்கிறது இல்லையே அந்த மாதிரி. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க ஜெயஸ்ரீ அம்மா ரொம்ப அழகாக சொன்னாங்க, நாங்கள் அவ்வளோ சமைச்சு போடுறோமே, என்னைக்காவது ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு. ஜெயஸ்ரீ மாதிரி ஒரு அம்மா, அவன் ஆஃபீஸ் விட்டு வரான். ஆஃபீஸ் விட்டு வந்தவொடனே இந்த அம்மா உக்காந்து என்னமோ அவனை கேட்டு தான் எல்லா முடிவும் எடுக்கிற மாதிரி ஜெயஸ்ரீ அம்மா ஒரு கேள்வி கேட்குது. ஏங்க இன்னைக்கு சாம்பார் வைக்கட்டுமா, வத்த குழம்பு வைக்கட்டுமா, புளிக்குழம்பு வைக்கட்டுமா, புளிச்ச குழம்பு வைக்கட்டுமான்னு ரொம்ப அனுசரணையாக கேட்குது. அவன் இந்த அம்மா கூட 25 வருஷம் குடுத்தனம் பண்ணி பழக்கப்பட்டவன். அவன் சொல்கிறான், நீ முதல்ல வையி, பேரை அப்புறமா வச்சுக்கலாம். இதில் வந்து அந்த அம்மா அதை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் நான் ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா, மகாவிஷ்ணு ஒரு வாட்ஸ்அப் கொடுக்குறார் சார் பிரம்மாக்கு. I am coming to your Loka, பிரம்மலோகாவுக்கு வரேன்னு ஒரு வாட்ஸ்அப் கொடுக்குறார். அப்படிங்கிறதுக்குள்ளே போயிட்டு பிரம்மா என்ன பண்ணார், மகாவிஷ்ணுவே வராருன்னு சொல்லிட்டு பெரிய விழாலாம் ஏற்பாடு பண்ணி பெரிய மைதானம் சார், எல்லாரும் ஆம்பளையாக இருக்காங்க, அங்கே இல்லாதே கிடையாது, அவ்வளோ வசதிகள் இருக்குது. சுற்றி பிரம்மாவை கேட்குறாரு விஷ்ணு, இது என்ன வித்தியாசமாக இருக்குது, எல்லாம் ஆம்பளைங்களாவே இருக்காங்களே, அப்படி ஒரு பொம்பளை கூட இல்லையே. அப்போ பிரம்மா சொன்னார், ஒன்றும் இல்லை, இவங்கெல்லாம் யாருன்னார் மகாவிஷ்ணு. பிரம்மா சொன்னார், ஒன்றும் இல்லை, இவங்க எல்லாருமே பூலோகத்தில் நல்ல குடும்பத்தில் பிறந்து நிறையா படித்து நிறையா சம்பாதிச்சு கல்யாணம் பண்ணிட்டு எல்லாத்தையும் விட்டு கொடுத்தவங்க.
எல்லாத்தையும் விட்டு பொண்டாட்டிக்கு விட்டு போட்டு, இப்போ அம்மாவுக்கு விட்டு கொடுத்து, எல்லாருக்கும் விட்டு கொடுத்து, வாழ்க்கையில் சம்பாதிச்சு ஒரு மிஷினாக இருந்துவிட்டு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கானே, இவனை நம்மளையாவது நல்லபடியாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருந்தேன். நீங்கள் வாட்ஸ்அப் கொடுத்துட்டீங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டேன்னு உடனே ஒருத்தன் எல் மாதிரி நிற்கிறான் சார். இடுப்பு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக இருக்குது, அதுக்கப்புறம் பெண்டாச்சு. இப்படி இருக்கான் சார், இப்படி இருக்கான்னு வச்சுங்க, இப்படி இருக்கான் ஒருத்தன். இடுப்பு வரைக்கும் சரியாக இருக்குது, அப்புறம் பெண்டாச்சு, சுத்தமாக பெண்டாச்சு. அப்போது மகாவிஷ்ணு பிரம்மாட்ட கேட்குறாரு, இவன் ஒருத்தன் மட்டும் ஏன் இப்படி இருக்கான், எல்லாரும் நிமிர்ந்து தானே இருக்கிறான். இல்லை, அப்போ மகாவிஷ்ணுகிட்ட சொன்னார் பிரம்மா, இவன் கொஞ்சம் வித்தியாசமானவன், கல்யாணம் ஆகிற வரைக்கும் நிமிர்ந்து தான் நின்னான், கல்யாணத்தில் பொண்டாட்டிக்கு தாலி கட்டுறதுக்கு குனிஞ்சவன் தான் சார், அதுக்கப்புறம் நிமிரவே இல்லை. அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் கூட என் ஒய்ஃப்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, இந்த அம்மா சொல்லிச்சு, நாங்கள் வந்து எல்லாத்தையும் விட்டு வரோமே, எங்களுக்கு டெய்லரிங் தெரியும், பாட்டு பாட தெரியும், என்னெல்லாமோ சொல்லிச்சு. அந்த கூத்தை ஏன் கேட்குறீங்க? எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் ஒரு 4-5 மாதம் ஆயிருக்கும். ஒரு ஃப்ளாட்டில் இருந்தோம், ஒரு பால்கனி, சின்னதாக ஒரு பால்கனி இருக்கும். நான் ஆஃபீஸ் விட்டு வந்து பனியனோட நின்னேன். இந்த அம்மா ஒரு ஹார்மோனியம் பட்டியை வச்சு பாட ஆரம்பித்தாங்க என் ஒய்ஃபு. நான் என்ன பண்ணேன், சேஃப்டியாக பால்கனியில் போய் 10 பேர் பார்க்குற மாதிரி நின்றுக்கிட்டேன். இந்த அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு, இந்த துக்குடித்தனம் தான் நான் வானாங்கிறது. நான் பாட ஆரம்பித்தோடனே எதுக்காக வெளில போய் நிற்கிறீங்க, வாங்க உள்ள அப்படின்னு உடனே நான் சொன்னேன், அப்படி இல்லைம்மா, நான் ஏதோ ஒன்று கொடுமைப்படுத்துறதா அக்கம் பக்கத்தில் இருக்கணும்னு நினச்சக்கூடாது, நான் போட்டு அடித்து நீ அழடா மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் என் ஒய்ஃப்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், இப்போ இந்த ஹியூமர் கிளப் அப்படிங்கிற ஒரு வேஷம் போட்டுன்றதுனால காலையில் நிறைய ஃபோன் வரும். நான் ஒரு பெரிய விஐபியும் இல்லை, ஒன்றும் இல்லாதவனும் இல்லை, நடுப்புற கடந்து ரொம்ப அவஸ்தைப்படுற ஒரு ஆள். டெய்லி ஃபோன் வரும். அப்போது என் ஃபோன் வர நேரம் பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் வந்து காய்கறி எல்லாம் கீழே வச்சு அதுக்கு ஒரு கட்டரை வச்சு அன்னன்னைக்கு மெனு சொல்லி நான் கட் பண்ணுற நேரத்தில் ஃபோன் வரும். இப்போ நான் என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், அவன் என்னை விஐபின்னு நினச்சிட்டு இருக்கான் எதிர்மனையில் இருக்கிறவன், அது அப்படி இல்லைங்கிறது உனக்கு எனக்கும் தான் தெரியும். அந்த மாதிரி ஒருத்தர் ஃபோன் பண்ணார்னா, சேகர் சார் அப்படின்னு ஃபோன் பண்ணார், நீ என்ன சொல்லணுன்னா, சார் வந்து தியானத்தில் இருக்கார், மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்கார், எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொல்லி விட்டுரு அப்படின்னு சொல்லி முடிக்கிற ஃபோன் வந்து, I am Mythili Srinivasan from Mylapore, I would like to speak to Mister Sekar அப்படின்னு உடனே இந்த அம்மா வந்து என் ஒய்ஃப்கிட்ட என்ன அப்படின்னு சொன்னோன்னா, எங்கள் மாமாவோட பேத்தியை கல்யாணம் பண்ணியிருந்ததுனால நீங்கள் வாங்க போங்கங்கிறது நான் சொன்னால் தான் உண்டு.
அவங்கெல்லாம் அப்படி சொன்னதும் கிடையாது, சொன்னதை கேட்குற ஜாதியும் இல்லைன்னு வச்சுங்க. ஆனால் இதை மட்டும் கேட்டுக்கிட்டாங்க. நான் இப்போ காத்தால சொன்னேன்னா உடனே ஃபோன் பண்ணோடனே என் ஒய்ஃப் சொன்னாங்க, சார் வந்து மெடிடேஷனில் இருக்கார், ஒரு 10 நிமிஷம் கழித்து பேசுகிறீங்களா அப்படின்னு ஒன்று மைத்திரி சீனிவாசன் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் மெடிடேஷனில் தான் இருக்கார், நான் வேணால் ஒரு 10 நிமிஷம் கழித்து பேச சொல்லட்டுமான்னாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், மழை காத்தால மழை வந்துடுச்சு சார், துடுத்துப்புன்னு மழை பெய்யுது. ஆஹா மழை வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு குருகிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எங்கே போனாலும் என்னோடய குரு சார் அவர் பட்டிமன்ற மேடைகளில் புலவர் ராமலிங்கம் தான் என்னை உருவாக்கினது. நான் வந்து குறைஞ்சது ஒரு 50 பட்டிமன்றத்துக்கு நடுவராக இருந்திருப்பேன். அவர் தான் உருவாக்கி விட்ட மேடை. சரி அவருக்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லி ஃபோன் பண்ணால் புலவர் ராமலிங்கத்தோட மிஸ்ஸஸ் எடுத்தாங்க. நான் சொன்னேன், ஐயா புலவர் ஐயா நீங்கள் பட்டிமன்றம் சொல்லுங்கம்மா சொல்லுங்க ஐயா அப்படின்னாங்க அவங்க ஒய்ஃபு. ஐயாட்ட பேசணுமேன்னு. ஐயா மெடிடேஷனில் இருக்காங்க.
இப்பெல்லாம் குறிப்பிட்ட நேரமே கிடையாது, எந்த நேரமானாலும் மெடிடேஷன் தான்.
சார் எவ்வளவு தான் சார் விட்டு கொடுத்து போக முடியும், எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டேன். நான் வந்து தாமரவடி அம்மா ஃபோன் பண்ணாங்க, அவங்களுக்கு புதுசு இந்த இடம்னு சொல்லிட்டு நான் இங்கே ட்ராப் பண்ணிட்டு வரேன். 6:15க்கு வரேன், ஒரு 4-5 பேர் வந்தாங்க சார், வயசானவங்க. எனக்கு வாசல்லே நின்று சால்வையை போடுறாங்க, நீ புதுசாக இருக்கே அப்படின்னு. இல்லை சார், நீங்கள் பட்டிமன்றம் தலைப்பெல்லாம் பார்த்தேன், விட்டு கொடுத்து போவதிலும் அனுசரித்து போவதிலும் பெரிதும் முன்னின்று நிற்பவர்கள் ஆண்களா பெண்களான்னு போட்டிருந்தது, அதான் நாங்கள் வந்துட்டோம். நீங்கள் ஆம்பளைன்னு ஆண்களைன்னு தானே சார் பேச போறீங்கண்ணா அப்படின்னு. ஆமான்னு சால்வையை போட்டுட்டு தயவு செஞ்சு பேசுங்க சார், முடியல எங்களால் அப்படின்னு ஒரு கூட்டம் எனக்கு ரெப்ரசன்ட் பண்ணிட்டு சார் அவங்க. ஆமாம், அப்படியெல்லாம் இப்போ ஆண்களும் இருக்காங்க பெண்களும் இருக்காங்க. இத்தனி ஆம்பளைங்க இருக்கிற வேலையெல்லாம் விட்டு ஏன் இங்கே வந்து உக்காந்துருக்காங்கன்னா கொஞ்ச நேரமாவது நிம்மதியாக இருக்கலாமே. என்ன இந்த ரமடா ஹோட்டலில் முந்தா நாள் பேச கூப்பிட்டாங்க சார், திமிரி மாரி ஒரு ஆர்கனைசர். நான் சொன்னேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். போனேன், வாசல்லேருந்து ஸ்டேஜுக்கு போகிற வரைக்கும் கேட்டாங்க, ஒய்ஃப் அழைச்சிட்டு வரல. நான் சொன்னேனே ஒய்ஃப் அழைச்சிட்டு வரல அப்படின்னா. இப்போ நான் சொன்னேன், இல்லை சார் நானே கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருக்கலான்னு தான் இங்கே வரேன். அதான் உண்மை. அதில் என்ன வேடிக்கை அப்படின்னு சொன்னேன்னா, வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நகைச்சுவை வெளியில் வரவே வராது சார். இவர் ஈசி சேரில் உட்காந்து இந்து பேப்பர் சவுண்டு கரெக்டாக இருக்கா கேட்குறாரு, ஈசி சேரில் உட்காந்து இந்து பேப்பர் படிச்சுட்டு அந்த அம்மா அவங்க என்ன வந்து இல்லை, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு திருநெல்வேலியிலேருந்து ஃபோன் வந்தது, அக்கா போக முடியாது, அண்ணன் பாம்பேயில் இருக்கான், இன்னொரு தங்கச்சி துபாயில் இருக்குது, அதனால் அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லைங்கிறதுனால நான் போகிறது தான் சரின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் எப்போதும் வாட்ஸ்அப்பு பேப்பர்னு தானே இருக்கீங்க, பக்கத்து வீட்டில் ஐடியில் ஒர்க் பண்ணுற பொண்ணுலாம் ஆன்லைனில் டிக்கெட் போட சொல்லிட்டேன், நான் இன்றைக்கி சாயந்தரம் கிளம்பி திருநெல்வேலி போவேன், வரத்துக்கு ஒரு 10 நாள் ஆகும் அப்படின்னு ஒன்று அவன் சொன்னான். எல்லாத்தையும் முடிவு சொல்லிட்டு ஏன் ஏன்ட்ட சொல்கிற, இப்போ உனக்கு ஏதாவது பணம் வேணுமா? உனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி, நீ எப்போ திருநெல்வேலி போக போகிற? ஆமாம். சரி போயிட்டு வான்னு சொல்லிட்டு திருப்பி பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ அந்த அம்மா கேட்குது, ஏங்க நான் தான் திருநெல்வேலி போயிட்டு 10 நாள் வரணும்னு சொன்னேனே, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமான்னு. என்னென்ன? இல்லை, நான் 10 நாளாக வீட்டில் இருக்க மாட்டேனே, சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறீங்க? நான் அவன் சொல்கிறான், சாப்பாடு அடி முக்கியம், மனுஷனுக்கு நிம்மதி தாண்டி முக்கியம். அப்படிதான் இருக்குது, எல்லா வீடுமே அப்படி தான் இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிறாங்க என்னமோ வந்து அவங்க தான் பிள்ளை பெற்று கொடுக்குறாங்களா, அவங்க தான் எல்லாம் பண்ண, அப்படியெல்லாம் இல்லை. நான் இங்கே உள்ள எல்லா ஆண்மலைகளும் பொதுவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறேன். நீங்கள் பேச்சுலராக இருக்கும்போது எப்படி வேணால் இருக்கலாம், கல்யாணம்னு ஒன்று ஆகி குடும்பம்லாம் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு செயல் செய்ய முடியுமா? உங்கள் அக்காவுக்கோ உங்கள் தங்கச்சிக்கோ உங்கள் அண்ணனுக்கோ உங்கள் வீட்லேயோ யாருக்காவது ஒரு பிரச்சனை, யாருக்காவது ஒரு கஷ்டம், நம்ம வசதியாக இருக்கோம் அப்படின்னு நினச்சி ஒரு 5 ரூபா 10 ரூபா உங்கள் இஷ்டமாக கொடுத்துட முடியுமா? முடியவே முடியாது. உங்கள் அமைதி அதை ஊர்ஜிதம் பண்ணுது, புரிஞ்சுனீங்களா? முடியவே முடியாது. இவன் வந்தான் சார் ஆஃபீஸ் விட்டு வரான். வந்தோடனே இந்த அவன் வெயில் அடிக்கிற வெயிலில் எங்கேயோ சளைச்சு போய் வரான், சாப்பிட்டா போகிறேன்ட்டு வரான் சார். இந்த அம்மா உட்காத்தி வச்சு தட்டில் எல்லாத்தையும் போட்டு, நான் இங்கே உள்ள எல்லா லேடிஸுக்கும் ஒரு இது ஒன்று வைப்பேன், உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் ஆண்கள்கிட்ட கணவன்கிட்ட எப்போ வேணால் சொல்லுங்கள், சாப்பிடும்போது தயவு செஞ்சு சொல்லாதீங்க. சோத்தை போட்ட அவனும் இருக்கிற பசியில் அப்படி ஒரு கவலம் எடுத்து சாப்பிட்லான்னு ஒன்று அந்த அம்மா சொல்லுது, உங்கள் தங்கச்சி ஃபோன் பண்ணிச்சு. அவ்வளோதான் சார், தங்கச்சி ஃபோன் பண்ணிச்சு. ஆமாம். என்ன சாப்பிடல சார் அவன். என்னவா அப்படின்னா, என்னவா என்னவா இருக்கும், அது தங்கச்சி பொண்ணு வயசாகி இப்போ வந்து வயசுக்கு வந்து கல்யாணம் பண்ண நிச்சயம் பண்ணுறாங்களாம், அதுக்கு ஏதோ பணம் வேணுமா, அதான் அண்ணன்ட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க.
ஏன்னா அவங்களுக்கு வேறு அண்ணனே இல்லைல்ல, தங்கச்சியே இல்லைல்ல. ஆனால் உங்கள் முகத்தில் இழிச்சவாயன்னு எழுதி ஒட்டியிருக்கு. அதான் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அண்ணொன்று அவன் பசியை மறந்துட்டான் சார். இப்போ தங்கச்சின்னு ஒன்று அவனுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. இப்போ என்ன சொல்கிறேன்ட்டான். என்ன சொல்கிற, கொடுக்கணுமா வேணாமா? உங்கள் தங்கச்சி உங்கள் பணம் நீங்கள் கொடுங்க, உங்களை யாரும் வானான்னா சும்மா ஊரில் நிறையா இருக்காங்க, அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கேட்டாங்களா? அதுக்காக ரொம்ப வாந்தியாக கேட்குறாங்க. உங்கள் தங்கச்சி நீங்கள் கொடுங்க, எவ்வளோ வேணால் கொடுங்க, 50,000 கொடுங்க, 1 லட்சம் கொடுங்க, 2 லட்சம் கொடுங்க, என்னென்ன கேள்வி கேட்குறீங்க, தாராளமாக கொடுங்க. லட்ச ரூபா கொடுங்க, 5 லட்சம் கொடுங்க, 10 லட்சம் கொடுங்க, நானும் என் பிள்ளையும் ரோட்டில் நிற்கிறோம், கொடுங்க. சாப்பிட தோணுமா? எங்கே போனால் அங்கே வச்சுருவாங்க. ஆமாம், இப்போது முன்னாடியெல்லாம் சார், இப்போ வந்து இது ஒரு டிபேட் சார், அவ்வளோதான், புரிஞ்சுனீங்களா? இது ஒரு டிபேட். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்துக்கு தேவையான ஒரு டிபேட். முன்னெல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலி இருந்தது சார், தாத்தா பாட்டி இருந்தாங்க சார், அவங்க வச்சது தான் சார். அதை அப்பா அம்மா கேட்டாங்க சார். உள்ளே எடுத்தாலும் பொண்ணு எடுத்தாலும் குடும்பத்தை பார்ப்பாங்க சார். இந்த பொண்ணு நல்லா இருக்குது, இந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு ஒத்து வரும். மாப்பிள்ளையும் கேட்க மாட்டோம், பிள்ளையும் கேட்க மாட்டாங்க சார். அப்பா அம்மா சொன்னதை கேட்டாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி கலாச்சாரம் போயிடுச்சு. அப்புறம் அப்பா அம்மா வந்தாங்க. இவன் ஊர் கோடியில் இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சொந்த காசில் சூன்யம் வச்சுக்கிற மாதிரி அங்கே கொண்டு போய் சேர்த்து அது எடுத்தோடனே 6 லட்சம் 7 லட்சம் சம்பளம் வந்தோடனே அப்பா அம்மாவுக்கு வேல்யூ இல்லாமல் போச்சு. நீ இந்த பையனை கல்யாணம் பண்ணிங்கன்னா முடியாதுங்க, புரிஞ்சுனீங்களா? அப்போ தாத்தா பாட்டி பண்ணி வச்ச கல்யாணம் போக, அப்பா அம்மா பண்ணி வச்ச கல்யாணம் போக, இப்போ எப்படி கல்யாணம் நடக்குதுன்னா, ஒரு பிஏ ஒரு எம்ஏ கல்யாணம் பண்ணிக்கணும், புரிஞ்சுதா? ஒரு பிடெக் ஒரு எம்டெக்கை கல்யாணம் பண்ணிக்கணும், புரிஞ்சுதா? ஒரு 2 லட்சம் சம்பளம் ஒரு 3 லட்சம் சம்பளத்தை கல்யாணம் பண்ணிக்கணும். இதுதான் அக்ரிமெண்ட். இதில் நீங்கள் எப்படி நீங்கள் இப்போ நம்ம சதாபிஷேகம் சஷ்யத்தை பூர்த்தி பூர்ணாபிஷேகம்லாம் பண்ணிக்கிறோமே, நம்ம பிள்ளைகள் காலத்தில் இருக்காது. 10 நாள் 15 நாள் அங்கே ஒரு மாதம் 2 மாதத்தில் டைவர்ஸ் ஆகிற ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்கும்? அப்போ விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போவதில் யாராவது ஒருத்தர் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம தான் போகிறோம், நம்ம தான் போகிறோம். ஏன்னா நமக்கு மானம் போயிடுமே, நம்மளை பற்றி யாராவது ஏதாவது பேசிடுவாங்களேங்கிறதுக்காக நம்ம தான் விட்டு விட்டு கொடுத்து போகிறோம். ஆனால் விட்டு கொடுத்து போகிறோங்கிற ஒரு பெருந்தன்மையை நம்மளுடைய பலவீனமாக பயன்படுத்தி கொண்டு பெண்கள் இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. ஒரு அம்மா கோச்சிக்கிட்டு போயிடுச்சு. ஏதோ சண்டை கோச்சிக்கிட்டு போயிடுச்சு. பைய எடுத்துக்கிட்டு தூக்கிட்டு போயிடுச்சு. இது செங்கல்பட்டு பக்கம் எங்கேயோ போச்சு. நான் போகிறேன்ட்டு விடு விடுன்னு போச்சு. போனால் போட்டுன்னு விட்டான். செங்கல்பட்டு இங்கேருந்து போகிறதுக்கு அதிகமாக 2 மணி நேரம் ஆகுமா? போயிட்டு சாயந்தரத்துக்குள்ள திரும்பி வந்துடுச்சு. இவன் கார்த்தால இருந்த சந்தோஷம் சாயந்தரம் அவனுக்கு இல்லை. போயிடுச்சு. 2-3 நாள் ஹாப்பியாக இருக்கலான்னு உக்காந்தோம். சாயந்தரம் பைய தூக்கிட்டு வந்துடுச்சு. ஏன் அவ்வளோ கோச்சிட்டு போனேன், திரும்பி வந்துட்டேன்? நான் உங்ககிட்ட கோச்சிட்டு போனேன், எங்கள் அம்மா கோச்சிக்கிட்டு திருநெல்வேலி போயிடுச்சு. நான் அங்கே போய் இருக்கிற வேலையெல்லாம் செய்யணும், நீயாவது வீட்டில் எல்லா வேலையும் செய்வ, நான் அங்கே போய் சமைச்சு போடணும். அதனால் அப்படி தான் இருக்குது. இப்போ எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. அதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, நான் முடிச்சிடுறேன் ஐயா, நீங்கள் இது பண்ண வேண்டாம், முடிச்சிடுறேன். எப்படின்னா, ஆஃபீஸுக்கு வரான், ரொம்ப டயர்டாக வரான். இந்த அம்மா சொல்லுது, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, ஃபேன் போடுறேன், காஃபி குடிங்க, ஏசி போட்டு வச்சுருக்கேன், வாஷ் பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க, டின்னர் ரெடி ஆகணும் அப்படின்னோடனே அவனுக்கே புரியல, சார் நம்ம வீட்டுக்கு தான் வந்தோமா இல்லை வேற எவன் வீட்டுக்காக வந்துட்டோமான்னு வாசலில் போய் பார்த்தா நம்ம வீடு தான். என்னடா புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா உள்ளே போய் டிஃபன் பண்ண ஆரம்பித்த உடனே ஒரு குழப்பத்தோடு பார்த்தா எதிர்த்த சோஃபாவில் ஒரு 4-5 பை இருக்குது. RMKV, Kumaran silks, Nalli silks அப்படின்னு விதவிதமாக பை இருக்குது. அவன் கேட்டான், ஏம்மா இப்போ என்னத்துக்கு இவ்வளோ வாங்கி, ஏங்க பொங்கல் வருது, பொங்கல் இருக்குமா வருமா, இல்லை ஒரு மாதம் இருக்கே அப்படின்னு உடனே, எதுக்கு இவ்வளோ ஜவுளி, நீ நானும் தானே இருக்கோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அது என்ன அப்படி பிரித்து பேசுகிறீங்க? இந்த முதல்ல நல்லியில் வாங்கினது உங்கள் மாமனாருக்கும் உங்கள் மாமியாருக்கும், இது உங்கள் மச்சினருக்கும் உங்கள் மச்சினிக்கும், இது உங்கள் ஒய்ஃபுக்கு அப்படின்னு ஒன்று அவன் தடுமாறி போயிட்டான். அவங்க அப்பா அம்மாவுக்கும் அவங்க தங்கச்சி அண்ணனுக்கும் வாங்குறத அப்படியே உல்ட்டா பண்ணிட்டான். எங்கே உங்கள் அப்படிதானே ஒரு கௌரவம் இருக்கும், ஒரு அந்தஸ்து இருக்கும். நானும் என் குடும்பத்துக்காக வாங்கிட்டேன், உங்கள் மாமனாருக்கு வாங்கினேன், உங்கள் மாமியாருக்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் பார்த்தா லேசாக ஒரு சாதாரண ஒரு பேப்பர் பையில் ஒரு கவர் இருந்தது. அவன் இது என்னன்னு கேட்டான். இல்லை மொத்த ஜவுளியும் 23,000 ரூபா ஆச்சு. கடைக்காரர் சொன்னார், இன்றைக்கி இப்போ ஹெவி சேல்ஸே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வாங்கினீங்க, அதனால நான் என்ன பண்ணுறேன், ஏதாவது ஒரு பரிசு கொடுக்குறேன்னு. இந்த அம்மா சொல்லிச்சு, இவ்வளோ வாங்கிட்டோம், எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, உங்கள் மாமியார் தான் சொன்னாங்க, இவ்வளோ வாங்கிட்டோம், போனால் போகிறது மாப்பிள்ளைக்கு ஒரு 4 மாதம் ஒரு வேஷ்டி வாங்கிடுவோம்.
அப்படின்னு உடனே கடைக்காரன் சொன்னால், இல்லைம்மா 23,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, அந்த இதை நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாலு முழம் வேஷ்டி நமக்கு வாங்கிட்டு வராரு. இல்லை என்ன விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது. அதனால் இன்றைக்கி வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லார் வீட்லேயும் சண்டை வரும் சார். அதெல்லாம் இல்லாத இப்போ எங்கள் வீட்லேயே பட்டிமன்றம் நடக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சண்டை நடந்து நான் என்னை ரீஜென்ரேட் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. அதுதான் வரும், எல்லாத்துக்கும் சண்டை தான் வரும். ஆனால் அந்த சண்டையிலையும் நம்ம ஒரு குடும்ப கௌரவம்னு ஒன்று இருக்குது, நம்ம குழந்தைகள்னு ஒன்று இருக்குது. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போகணும். அப்படி விட்டு கொடுத்து போகின்ற வாழ்க்கையில் ஆண்களா பெண்களா என்று சொன்னால் நியாயமாக பார்த்தா பெண்களை விட ஆண்களே அதிகம் விட்டு கொடுக்கிறார்கள் என்பதை வாதமாக வைத்து விடைபெறுகின்றேன்.
அவர் எங்கேயும் வெளியில் போகாமல் தன்னுடைய வீட்டு வாழ்க்கையினுடைய அனுபவங்களையே மிக அழகாக எடுத்து வச்சு எந்தெந்த வகையில் நாங்கள் விட்டு கொடுக்குறோம்ன்றத ஒரு முத்திரை பதிக்கிற வகையில் உறவுகள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில், வாழ்க்கை மத்தியில் எப்படி இருக்குதுன்றதை ரொம்ப அழகாக பேசியிருக்கிறார் சேகரன் அவர்கள். பல்லாயிரம் பேரை மாதம் மாதம் மகிழ வைக்கக்கூடிய ஒரு பெரிய வரத்தை அவருக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கிறான். மகிழ்வித்து மகிழ் என்கிற ஒரு பெரிய கான்செப்டாக அவர்கிட்ட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுன்றதுல எனக்கு பெருமிதம். ரொம்ப அழகாக பேசியிருக்கிறார். அன்றைக்கி கூட ரங்கநாதன் தெருவில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் வராங்க. அந்த அம்மா கேட்குது, வாயா 3 வருஷமாக இதே சட்டையை போட்டு கிடக்கிறோம், ஒன்று விட்டா மாற்றி ஒன்று மாற்றி ஒன்றை மாற்றி சட்டை எடுத்து 3 வருஷம் ஆகுது, வா இந்த கடைக்கு போவோம் அப்படின்னு அவன் ரொம்ப மனசு சந்தோஷப்பட்டான். 3 வருஷத்துக்கு பிறகு எனக்கு சட்டை எடுக்கணுன்ற அக்கறை வந்தது பத்தியா அப்படின்னு உள்ளே ஏறும்போது தான் அங்கே வாசலில் போர்டு வச்சுக்கிறான், 5 புடவை வாங்கினா ஒரு சட்டை எனாம்னு போட்டுக்குது. ஏன்னா அவங்க எது பேசினாலும் அதில் ஒரு விஷயம் இருக்கும். அந்த அனுபவத்தை வச்சு தான் துணி எடுக்கிற விஷயத்தெல்லாம் சொன்னார். தேனாம்பேட்டை சிக்னலுக்கு நம்ம மறக்க மாட்டோம் வாழ்க்கையில. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட் இருக்கிறதுனால அது அப்பப்போ வரும். ஒரு 3 பசங்க ஹெல்மெட்டு போடாமல் வந்துட்டான். பைக் அப்படி ஓரம் கட்டி நிறுத்திட்டார். நிறுத்திட்ட உடனே அடுத்தது அதே அவங்ககிட்ட விசாரிக்கும் போதே ஒருத்தன் ஒய்ஃப், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் ஸ்கூட்டரில் வராங்க. அவனும் போடலை, அந்த அம்மாவும் போடலை. கையை காட்டிட்டான், போ போன்ட்டான். இந்த 3 பையனில் ஒருத்தனுக்கு ரோஷம் வந்துடுது. சார் நாங்கள் ஹெல்மெட் போடலன்னு ஓரம் கட்டி வச்சிட்டீங்க, அந்த ஆளும் போடலை, அவங்க ஒய்ஃபும் போடலை, அவங்கள மட்டும் அனுப்பிட்டீங்க. ஏ சும்மாடுறா, அவன் ஏற்கனவே ஒரு பிரச்சனையோடு போகிறான், அவனுக்கு நான் இன்னொரு பிரச்சனையை கொடுக்கணுமா அப்படின்னு இரக்கத்தோடு சொன்னான். அதுக்குள்ள அதில் ஒரு பையன் சொல்கிறான், சாருக்கு ரொம்ப பிரச்சனை போலக்குதுடா. அதனால் வாழ்க்கையில் எந்த கோணத்தில் பார்த்தாலும் நம்ம அதை மகிழ்வாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் யாருக்கோ ஒருத்தருக்கு இருக்கிறதுனால தான் லைஃப் நடக்குதுன்னு ரொம்ப அழகாக முடிச்சிருக்கிறார் சேகரன். இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் சிறப்பும் தன் அணியை தூக்கி நிறுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு தாமரை கொடிக்கு தான் இருக்குது.